ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீட் ஃப்ளோரும் ஸ்ட்ராபெரியும் வச்சு ஒரு ஸ்ட்ராபெரி கேக் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு பண்ணிடலாம். நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவு வீட் ஃப்ளோர் வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து ஜீனி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு டம்ளர் ஜீனி வச்சுருக்கோம், சர்க்கரை. அதுக்கப்புறமா நம்ம பால் வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கோம், நல்லா திக்கான பால் இது. அதுக்கப்புறம் மைதா, இது வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வேணா போட்டுக்கலாம், வேண்டான்னா இது விட்டுறலாம். அதுக்கப்புறமா பேக்கிங் பேக்கிங் சோடா, இது வந்து பேக்கிங் சோடா வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வெண்ணெய் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சாஃப்டாக பொசு பொசுன்னு வந்தது ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இது இதுக்கப்புறமா நம்ம வந்து சுகரை வந்து வழக்கம் போல் நம்ம வந்து மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்மள்கிட்ட வந்து இது இல்லை, நம்மள்கிட்ட வேக வைக்கிறதுக்கு ஆகணும் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெறும் ஒரு இழுப்பச்சட்டி இருக்குல்ல, நான் நம்மளோட நார்மல் கடாய், அதுக்கப்புறம் கொழக்கட்டை வேக வைக்கிறது, இது வச்சு பண்ண ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டாண்டு எதுவுமே இல்லை என்கிட்ட, நான் இது வச்சு ட்ரை பண்ண ரொம்ப நல்லா வந்தது. நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுகர் நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. அந்த சுகர் பவுட்ரு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரம் வந்து நம்மள்கிட்ட இப்போ கேக் வேக வைக்கிற அந்த பாத்திரம் க இல்லை அப்படின்னா நம்ம கவலைப்பட வேணாம். நம்மள்கிட்ட இருக்கிற பாத்திரத்திலே கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு அது சூப்பராக வரும். கேக்கும் கொஞ்சம் நல்லா பஃபியாக நல்லா உப்பி வருது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள்கிட்ட இருக்கிற எதாக இருந்தாலும் நம்ம அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், பயப்படவே வேணாம். நான் ட்ரிப் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்தது. அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாவை வச்சு நல்லா இப்படி ஃபுல்லாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா பரப்பி விட்டுறலாம். இது சும்மா ஒட்டாமல் வரத்துக்காக ஒரு சின்ன இதுதான். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து நம்ம அந்த கோதுமை மாவை விட்டுறலாம், போட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மைதா மாவையும் அது கூட சேர்த்துடலாம். மைதா மாவு வந்து வேண்டான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மைதா மாவையும் அது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பால் நல்லா ஆறுன பாலாக இருக்கட்டும். நான் ஜில்லுன்னு ஊற்றிருக்கேன், அப்போ தான் ரொம்ப நல்லா வருது. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பேக்கிங் சோடா, இது வந்து வேணான்னா ரவா நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பேக்கிங் சோடா நான் கொஞ்சமாக தான் போடுறேன். அதுக்கப்புறமா நம்மள்கிட்ட வெண்ணெய் இருக்கா இல்லையோ நெய் போட்டுக்கலாம். நம்மள்கிட்ட இருக்கிற நெய்யை போட்டுக்கலாம்.
நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்ட்ராபெரிஸை வந்து ஸ்ட்ராபெரிஸ் அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், கருப்பு பேரிச்சம்பழம் அதையும் அப்படி தூவிக்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் வர்றதுனால எல்லாருமே கேக் குழந்தைங்களாம் கேட்பாங்க. நம்ம வந்து சீக்கிரமாக ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம் வீட்டிலையே. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்ம பண்ணுறது நம்ம ஃப்ரெஷ்ஷாக தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால் நம்ம பயப்படாமல் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்மள்கிட்ட வச்சுருந்த சுகரை வந்து இதோட சேர்த்துடலாம். இது வந்து ஒரு டம்ளர் அளவு உள்ள சுகர். இது நல்லா சுகரை நல்லா ஜாரை நல்லா இது பண்ணி போட்டுட்டு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்கிட்ட விஸ்கு இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து கரண்டியை வச்சு ஒரே பக்கமாக நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணோன்னா, இதை வந்து நம்ம சாஃப்டாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டி வச்சே பண்ணிக்கலாம். நல்லா கல கலந்து விட்டுட்டு கரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் பொறுமையாக கலந்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் அந்த கோதுமை மாவெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பட்டோன்னே கொஞ்சம் இறுகிக்குது. கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டோன்னா நல்லா இதுவாயிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுருக்கேன். நம்மள்கிட்ட விஸ்கு இருந்தால் பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பாத்திரத்தில் வந்து நம்ம டஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட் ஃப்ளோர் வச்சு டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தது இதை வந்து நம்மளோட வானொலியை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு டென் மினிட்ஸாக வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்மகிட்ட ஹோல் இருக்கிற அந்த மாதிரி ஒரு இதை வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஹீட் வந்து அப்போ தான் வரும். அதுக்காக இது வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகுது இந்த லிட்டு. அதனால் இதை வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம இந்த வந்து இந்த பாத்திரத்தில் வந்து இந்த மா இதை சேர்த்துடலாம். நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாத்திர மாற்றியாச்சு பாத்திரத்துக்கு. இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக இப்படியே பண்ணிக்கலாம். அந்த பபுல்லாம் ஃபுல்லாகவே பபுல்லாம் இருந்ததுன்னா நமக்கு வந்து சரியாக வேகாது. நம்ம லைட்டாக அப்படி தட்டிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஃப்ரூட்ஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருந்தாலும் டூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி எது பிடிச்சிருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏர் பபுள்லாம் ஃபுல்லாகவே நல்லா இதுவாயிடுச்சு. இப்போது நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கடாய், நம்ம அதில் இதை தூக்கி வச்சிடலாம்.
இது வந்து நம்ம ஃபார்ட்டி செகண்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம் எப்படி ரெடி ஆகுதுன்னு. நல்லா டைட்டானதாக இருக்குது, கேப்பே இல்லை. இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இட்லி பாத்திரத்துலலாம் வச்சோம்னா அந்த ஹோல் இருந்ததுன்னா அதை நல்லா நம்ம ஒரு பேப்பர் வச்சு சுருட்டி உள்ளே க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு நாற்பது நிமிஷம் வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு குச்சை விட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். இது எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வீட் அண்ட் ஸ்ட்ராபெரி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வெளில வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது வந்து நம்மளோட wheat straw wheat and strawberry cake வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து இப்போ கட் பண்ணி பார்க்கலாம்.
கத்தியில நெய்யை தடவிக்கணும்.